சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல், சண்டை தனிச்சு தான். அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அது விஜயா இருந்தாலும் அடிப்போம், அண்ணன் திருமாவாக இருந்தாலும் அடிப்போம். அது அரசியல் களம். அவங்க ஒரு இந்திய தேசிய தமிழ் தேசியம்னு பேசி வந்தாங்க, இந்திய தேசிய அரசியலுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க. இன்னொன்று திராவிட அரசியலுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு பூதத்துலேருந்து அவரால் வெளியில் வர முடியல. ஒன்று இந்தியத்தின் பக்கம் இந்திய தேசியனுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் ஒன்று. அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தயவு அவருக்கு தேவைப்படுது நாடாளுமன்றத்தில். தமிழ்நாட்டில் வந்து வெற்றி பெறுவதற்கு திராவிட கட்சிகளினுடைய உதவி தேவைப்படுது. அப்போ அப்படின்றப்ப அவங்க ரெண்டு பேர் இல்லாமல் நம்மளால் அரசியல் பண்ண முடியாது, பதவியை அனுபவிக்க முடியாது. இப்போ திராவிடத்திற்கான போர் நடந்துக்கிட்டு இருக்கு. யார் வாரிசு, நான் வாரிசா நீ வாரிசா, ஸ்டாலின் வாரிசா நானா அப்படின்னு போர் நடந்துக்கிட்டு இருக்கு.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள.
இப்போ ரெண்டு கூட்டணி தான் இருக்குது. ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று அண்ணா திமுக கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணியுமே யார் திராவிடத்தின் வாரிசுன்றதுக்கான போட்டி. இங்கே தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்குது. அந்த தமிழ் தேசியம் அவர் ரெண்டு பக்கமும் இருப்பாப்புல.
ஆனா விஜயை விட்டுட்டீங்க.
தமிழ் தேசியம் பக்கமும் இருப்பாப்புல, திராவிடம் பக்கமும் இருப்பாப்புல, இந்தியத்து பக்கமும் இருப்பாப்புல, பாஜக பக்கமும் இருப்பாப்புல, எந்த பக்கம் வேணாலும் போவாப்புல. அவர் ஒரு கூட்டாஞ்சோறுன்னு வச்சுக்கோங்க. 10,000 ரூபா கொடுத்துருப்பானா உனக்கு? எல்லாத்துக்கும் ஒரு பையனுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பைக்கு, பெண்களாக இருந்தால் ஒரு ஸ்கூட்டி, சரிதானே? திருமணம் அப்படின்னு சொன்னால் 5 பவுனில் செயின் அப்படின்னு அள்ளி விட வேண்டியதானே? அள்ளி விட்டால் அள்ளி போட்டுருவாங்க, ஓட்ட ஜெயிச்சு வந்துட வேண்டியதான். அப்புறம் ஜெயாமல் போயிடுவான்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம் அண்ணா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நலமா இருக்கு.
இந்த ஒரு விடயத்துல எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகம், seeman அவர்கள் எப்படி வந்து திருமா அவர்களுக்கு இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணாரு அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை, அதை வந்து அண்ணன் கருத்து சொல்லலை. நீங்கள் அந்த பிரச்சனையை கேட்குறாங்க, உங்களை போல் ஒரு சகோதரி தான் கேட்டாங்க. அதில் வந்து அண்ணன் அந்த விடயத்தை நான் அதில் கருத்து சொல்ல விரும்பலைன்னு சொல்லிடுறாரு. உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
கடைசிலையும் திரும்பவும் சொன்னார், நான் இதில் கருத்து சொல்ல விரும்பலை, இது குடும்ப சண்டையாக மாறிடும், இதில் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டார்.
குடும்ப சண்டையா மாறிடும்.
குடும்ப சண்டைனா என்ன? ஒரு ஒரு தமிழ் சமூகங்களுக்குள்ள நீ இன்னும் இவர் ஆதரிச்சுன்னா அவர் தப்பாக நினச்சிக்கிறோம், அவர் ஆதரிச்சுன்னா இவர் தப்பாக நினச்சிக்கிறோன்றக்கா சொல்கிறாங்க. பொதுப்படையான ஒரு பார்வை திருமா அவர்களின் மீது இருக்குது அண்ணனுக்கு. எப்படின்னா, அவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து ஒரு அரசியல்லாம் மேலெழும்பி அந்த சமூகம் இன்றைக்கி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக கிட்டத்தட்ட 30-35 ஆண்டுகளாக வந்து ஒரு அரசியல் களத்தில் வளர்ந்து வந்து நிற்கும்போது அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்கள யாராவது முறைச்சா நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து திருப்பி அடிப்பேன்னா அவர் போகிற இடத்துலலாம் போய் எவன்டா முறைக்கிறான்னு பார்த்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க போகிறாரா? அப்படி கிடையாது. அது வந்து நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன், அவங்களுக்கு துணையாக இருக்கிறேன்றதுக்கான ஒரு கருத்து தானே தவிர ஒரு இடத்துலையும் திரும்ப அண்ணன் எங்களை ஆதரிக்க மாட்டார். அவர் திமுகவோட தான் இருப்பார்.
இல்ல, அதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
இல்லை அதுதான், அது அவர் யார் கூட வேணாலும் இருந்துட்டு போகிறாரு. இப்போ எங்கள் ஐயா அன்புமணியை வந்து எங்களோடயா இருக்கிறாரு, பிஜேபியோட தான் இருக்கிறாரு. அதுக்காக அவருக்கு பிரச்சனைனா நாங்கள் பேசாமல் இருப்போமா? பேசுவோம். மாரிதாஸ் எங்கே இருக்கார்? பிஜேபி சப்போர்ட்டராக தான் இருக்கார். அவருக்கு பிரச்சனை வரும்போது நாங்கள் பேசணும். சவுக்கு சங்கர் எங்களை காரி காரி கழுவி கழுவி ஊற்றுவார், இப்பயும் ஊற்றுவார், நாளைக்கு ஊற்றுவார், நாளை கழிச்சு ஊற்றுவார், எப்பயுமே ஊற்றிக்கிட்டே இருப்பார்.
அது உங்க ஆட்களை வச்சு.
ஆமாம், ஊற்றுவார்.
ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு அடக்குமுறைன்னு வரும்போது அதை நாம் தமிழர் கட்சி நின்று தடுத்துச்சு. இப்போ எங்களுக்கு அரசியல் முரண் வந்து பாஜகவோடு இருந்தாலும் கூட பாஜகவில் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னால் அதுக்கு போய் நாங்கள் நேராக போய் வணக்கம் வைக்கிறோம், நாங்கள் போய் மலர் தூவுறோம், போய் இது பண்ணுறோம், அஞ்சலி செலுத்திட்டு வர்றோம். அதே போல் எங்களுக்கு நேர் எதிராக பேசிய EVKS இளங்கோன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு பையன் இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சேன், பிரபாகரன் மகன் சொல்லும்போது நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன்னு சொல்லி பேசினார்.
ஆமா ஆமா,
கடுமையான விமர்சனங்களை வச்சோம் அந்த நேரத்தில். அவர் இறந்தபோது நாங்கள் போய் முன்னாடி நின்னோம். அது மனித மாண்பு, தமிழர்கள்ட்ட இருக்கிற மனித மாண்பு. ஒருத்தன் கீழே கிடக்கிறவனை தற்காத்து தூக்குறது என்பது மனித மாண்பு. அதுவும் குறிப்பாக அது கூடுதலாக அண்ணன்ட்ட அந்த அரசியல் மாண்பு கூடுதலாக கடைபிடிக்கப்படும். அதனால் அதையும் நம்ம அரசியலையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னா அரசியல் என்பது வேறு. அதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம்ல, கூட்டு பொரியலில் இதில் தான் சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல், சண்டை தனிச்சு தான். அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அது விஜயாக இருந்தாலும் அடிப்போம், அண்ணன் திருமாவாக இருந்தாலும் அடிப்போம். அது அரசியல் களம். ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வருதுன்னா அதை தற்காத்து நிற்போம், அதுக்கு நாங்கள் உறுதியாக நிற்போன்றதுக்கான வார்த்தை தான் அது. அதை அவருக்காக இல்லை, தம்பி விஜய்க்கு பிரச்சனைன்னு வரும்போது கூட இப்போ நீங்கள் இந்த 41 பேர் மரணத்தில் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு வேறா இருந்தாலும் அண்ணன் seeman அவர்களினுடைய கருத்து என்னவாக இருந்துச்சுன்னா, ஆதரிக்கலை, தம்பி வேதனையில் இருப்பார் அப்படின்னு சொன்னார்.
ஃபர்ஸ்ட் ஆதரிச்சாரு.
காரணம் என்ன? ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அவரால் முடிவெடுக்க முடியாது, நம்ம கட்சிக்காரன் 10, 40, 50 பேர் இறந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க, இன்னும் எத்தனை பேர் சாக போகிறான்னு தெரிலன்றாங்க. ஒரு பதட்டமான சூழல் இருக்குது. அந்த நேரத்தில் எவ்வளோ அந்த கட்சியை வழி நடத்திட்டு போகிற எந்த தலைமையாக இருந்தாலும் ஒரு பதட்டம் இருக்கும் அப்படின்றதுனால அந்த இடத்துல சொன்னார். அதுக்காக இப்போ ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்காரா? விஜய் செஞ்சதெல்லாம் சரின்னு பேசுகிறாரா?
இல்ல இல்ல
கிடையாது. திருமாண்ண ஒருத்தர் முறைச்சி பார்க்குறாரு, திருமானண்ண முறைச்சி பார்த்தா அடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவருக்கு துணையாக இருக்கேன்றது தான் அந்த பார்வையை தவிர, இப்போ நாங்கள் கூட திருமா அவர்கள் ஏதாவது கேள்வி வச்சாருன்னா நாங்கள் திருப்பி விமர்சனம் பண்ணுறோம். விமர்சனம் பண்ணாமல் எங்கே இருக்கிறோம்? விமர்சனம் பண்ண தான் செய்கிறோம். அப்போ அதுக்காக வந்து எங்கள் அண்ணன் என்னையை கூப்பிட்டு அடிப்பாரா? அப்படி கிடையாது. நான் அவரை வந்து ஏதாவது தவறான முறையிலையோ தவறாகவோ நான் ஏதாவது செய்யும்போது கட்டாயம் என்னையும் கண்டிப்பார், யாராக இருந்தாலும் கண்டிப்பார். அந்த துணியில் தான் அவர் சொல்கிறாரே தவிர திருமாவை பார்த்து பேசவே கூடாது, திருமாவை பற்றி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுலாம் இல்லை. அது யாராக இருந்தாலும் கேள்வி வைப்போம். கருணாநிதியை கேள்வி வைக்கிறோம், மோடியை கேட்குறோம், ஸ்டாலினை கேட்குறோம். அதுபோல் திருமாண்ணை தப்பு செய்யும்போது கேட்குறோம். திருமாண்ணை தவறான கருத்துக்களை முன்வைக்கும்போது அதுக்கு எதிர்த்தரப்பில் எதிர்த்து வாதம் பண்ணுறோம், அது வேற. ஆனால் உறவில் வந்து அண்ணன் தம்பியாக தானே இருக்கிறோம் அப்படின்றதுனால சொல்கிறோம். ஆனால் அவர் நம்ம கூட ஒரு தடவை எப்படி சவுக்கு சங்கர் நம்மளை ஆதரிக்க மாட்டாரோ, எப்படி மாரிதாஸ் நம்மளை ஆதரிக்க மாட்டாரோ, அதுபோல் திருமா அவர்களும் நம்மளை ஆதரிக்க மாட்டார். இருந்தாலும் அது அரசியல் களம், அந்த இடத்துல சண்டை செய்வோம்.
இல்ல, இன்னொரு கேள்வி என்னவா இருக்கு, இப்படி வந்து எங்க அண்ணன் என்னுடைய தம்பி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா உறவுகளையும் இழுத்து பிடிப்பதால் தான் தமிழ் தேசிய அரசியலில் உங்களுடன் பயணித்த திருமா அவர்களே இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிற்கிறாரே அப்படின்ற கேள்வியும் இருக்குல்லண்ணா. இதுதான் காரணமான்ற ஒரு பார்வையும் இருக்கு.
இல்லை, அப்படி இல்லை. அவங்க ஒரு இந்திய தேசிய தமிழ் தேசியம்னு பேசி வந்தாங்க, இந்திய தேசிய அரசியலுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க. இன்னொன்று திராவிட அரசியலுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு பூதத்துலேருந்து அவரால் வெளியில் வர முடியல. ஒன்று இந்தியத்தின் பக்கம் இந்திய தேசியனுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் ஒன்று. அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தயவு அவருக்கு தேவைப்படுது நாடாளுமன்றத்தில்.
தமிழ்நாட்டில் வந்து வெற்றி பெறுவதற்கு திராவிட கட்சிகளினுடைய உதவி தேவைப்படுது. அப்போ அப்படின்றப்ப அவங்க 2 பேர் இல்லாமல் நம்மளால் அரசியல் பண்ண முடியாது, பதவியை அனுபவிக்க முடியாது. எப்படி கருணாநிதி சாகிற வரைக்கும் பதவியில் இருக்கணுன்றக்காக என்ன வேணாலும் செஞ்சாரோ அதே பாணியை அண்ணன் பயன்படுத்துகிறார். எப்படின்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நம்ம இருக்கணும், சாகும் வரைக்கும் அந்த பொறுப்பில் இருந்துட்டு இறந்து போகணும் அப்படின்றது தான் அவருடைய கனவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அதுக்கு அடுத்த முயற்சிக்கு போக மாட்டார். 2016 அந்த முயற்சி எடுத்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் வெறுப்பில் பேசுகிறார். இப்போ நம்ம நிற்கிறோமே, நம்மளே வெறுப்பாக பேசுகிறாரு. உங்களுக்கு தெரியும், நீ எல்லாம் முதலமைச்சராகி என்ன பண்ண போகிற, தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழர்களுக்கு எதிரான கட்சி காங்கிரஸ்ன்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து கூமுட்டைகள் அப்படின்னு சொல்கிறாரு. அது யாரை சொல்கிறாரு? நம்மளை தான் சொல்கிறாரு. ஏன்னா வேறு யாரும் தமிழர்களுக்கு எதிரான கட்சி யாருன்னு சொல்லி, யார் தமிழர்களுக்கு எதிரான கட்சி
இல்ல, குறிப்பா தமிழ் தேசியவாதின்னு சிலர் கிளம்பிட்டாங்கன்னு குறிப்பிட்டு பேசுறாரு.
அது பேச தான் செய்வார். அவருக்கு திராவிடமும் இந்திய தேசியம் ரெண்டு பக்கம் தான் அவர் நிற்கிறார். ரெண்டு பேருடைய உதவி தான் அவருக்கு தேவைப்படுது. தமிழ் தேசியர்களின் உதவி அவருக்கு தேவை கிடையாது. எப்படி பார்த்தாலும் அவர் தமிழராக இருக்கிறதுனால நான் தமிழன்னு சொல்லிக்கலாம், எப்போ வேணாலும் நான் தமிழன்னு சொல்லிக்கலாம். ஆனால் திராவிடனும் இந்தியனும் எடுத்து ஏற்றுக்க மாட்டாங்களா? அப்போ ஏற்றுக்காத ஒருத்தன்ட்ட போய் நம்ம நின்று நம்ம யாருன்னு வலிந்து போய் நின்று அவன்கிட்ட நம்ம நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் அவர் வந்து திராவிடத்து பக்கமும் இந்தியத்து பக்கமும் நிற்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னொன்று, அவருக்கு அரசியல் காரணம் பதவி, நாடாளுமன்ற உறுப்பினராகணும், சட்டமன்ற உறுப்பினராக நம்ம கட்சியில் ஆகணும் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும்போது அதற்கு இவங்களுடைய துணைகள்லாம் தேவைப்படும் போது அவர் அங்கே போய் நிற்க வேண்டிய தேவை இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நிற்கிறாரே தவிர அவருக்கு வந்து வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இப்போ என்ன, நாளைக்கு நான் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான என்ன வேலையை செய்ய போகிறாரா? கிடையாது. அவர் தனிச்சு நின்று நாங்கள் போட்டிட்டு என் தலைமையில் கூட்டணி வைக்க போகிறேன்னு சொல்ல போகிறாரா? கிடையாது. அவர் எங்கேயும் வரவும் போகிறதில்ல. அவர் திமுக விட்டு வர மாட்டார். இல்லை திமுக விட்டுட்டு வெளியே வந்தாருன்னா அண்ணா திமுக பக்கம் போவார். அதையும் விட்டுட்டு வந்தாருன்னா வேறு ஏதாவது காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு கூட நிற்பார். ஆனால் நம்ம கூட வர மாட்டார். தமிழ் தேசியர்களோடு வர மாட்டார், நம்மளோட வந்து நிற்க மாட்டார். அதில் எந்த மாற்று கருத்து.
தமிழ் தேசியத்தை எதிரியாக தற்போது பாவிக்கக்கூடிய மனநிலையில மாறிட்டாரான்ற கேள்வி.
ஆமாம், நீங்கள் காங்கிரஸ் ஆதரிக்கிறீங்க, பாஜகவை எதிர்ப்பதற்கு காங்கிரஸை விட்டால் வேறு ஆள் இல்லைன்னு சொல்கிறீங்க. காங்கிரஸே அங்கே திணறி போயிருக்குது, செத்து போயிட்டாங்க. காங்கிரஸே இல்லை, இந்தியாவிலே இல்லை. காங்கிரஸை தொடச்சி எறிஞ்சிடுச்சு. அப்போ தொடச்சி எறியப்பட்ட காங்கிரஸை தமிழர்களுக்கு எதிரான 1.5 லட்சம் பேரை கொன்னது காங்கிரஸ்ன்னு நீங்கள் தான் பேசுனீங்க, எங்களுக்கு முன்னாடி பேசுனீங்க.
ஆமா,
இந்த போரை நடத்தியதே காங்கிரஸ் தான். நீங்கள் இந்திய அரசாங்கம் தான் நடத்துச்சு, காங்கிரஸ் தான் நின்று ஆயுதம் கொடுத்துச்சு, ராஜீவ்காந்தியின் பிள்ளைகள் தான் இந்த போரை நின்று முன்னின்று நடத்துனாங்க, ராஜீவ்காந்தியின் மனைவி தான் நின்று நடத்துனாங்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. நீங்கள் சொன்னதை கேட்டுட்டு தான் நாங்களும் பேசணும். இப்போ நீங்கள் திருப்பி வந்து என்ன சொல்கிறீங்க, தமிழர்களுக்கு எதிரான கட்சி காங்கிரஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது சரியான்னு நாங்கள் கேட்கும்போது கிடையாது, நீங்கள் சொல்கிறது தப்புன்னு சொல்கிறோம். அப்போ தப்புன்னு நம்ம எதிர்த்து பேச வேண்டியது இருக்குது. அதே போல் அவர் சொல்கிறாரு, திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிக்கிறார்கள், நம்மையும் கடுமையாக விமர்சிப்பார்கள். அண்ணா திமுகவோடையும் சேர மாட்டாங்க, விஜயோடையும் சேர மாட்டாங்க, பாஜகவோடையும் சேர மாட்டாங்க. ஆனால் இப்போ திமுகவை மட்டும் கூட்டணியை வந்து கடுமையாக விமர்சிப்பாங்க. அவங்க வந்து பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்குறாங்க அப்படின்றாரு. எப்படி பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்குறதாகும்? பாஜகவோட சேர்ந்தா பாதை போட்டு கொடுக்குறதாகும், பாஜகவோட கூட இருக்கிற அண்ணா திமுகவோட சேர்ந்தா பாதை போட்டு கொடுக்குறதாகும்.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரையும் எதிர்த்து உங்களையும் எதிர்த்தா எப்படி பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்குறதாகும்? நாங்கள் அப்போ பாதை போட்டு கொடுக்குற அளவுக்கு திமுக வலிமை இல்லாமல் இருக்குதா, இல்லை பாஜக வலிமை இல்லாமல் இருக்குதா? நம்ம பாதை போட்டு கொடுத்தா தான் பாஜகவே வரக்கூடிய சூழலில் இருக்குதா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. வராதுன்னு பேசுறதுக்கு அண்ணனுக்கு துணிச்சல் இல்லை. நாங்கள் வராதுன்னு நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இருக்கும் வரை பாஜக இங்கே இந்த மண்ணில் வளர முடியாது, வளர விட மாட்டோம். நாங்கள் தான் வளர்ந்து வருவோமே தவிர பாஜக வளர விட மாட்டோம். அது ஒரு ஒட்டு செடியாக தான் இருக்கும். ஒன்று திமுக பக்கம் இருக்கும், இல்லை அண்ணா திமுக பக்கம் இருக்கும், இல்லை அங்கே இருக்கிற சில்லற கட்சிகளை கூப்பிட்டு வச்சு கட்சியை நின்றுக்கிட்டு நான் யாருன்னு தெரியுமான்னு சொல்லுமே தவிர அது தனித்து ஒருபோதும் வளர முடியாது. அதை நாங்கள் விட மாட்டோம். அந்த கருத்துக்கு நீங்கள் வர மாட்டீங்க. இன்றைக்கி பாஜகவை தமிழ்நாட்டில் வரவிடாமல் தடுத்திருக்கிறது காங்கிரஸா திமுகவா அண்ணன் திருமாவான்னு கேட்டால் நாம் தமிழர் தான். நாங்கள் தான் தடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் இல்லைன்னா அந்த இடத்த நிரப்பியிருக்கோம் அது. அதனால் நாங்கள் தான் அதை தடுத்து நிறுத்திருக்கிறோம். அவர் வந்து அரசியலுக்காக பேசுகிறார். அவ்வளோ.
இன்னொரு விஷயம், இப்ப சாதிய படுகொலைகள் வந்து கடந்த 5 ஆண்டுகள்ல 6000க்கும் மேற்பட்ட சாதிய படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சர்வே வெளியிட்டிருக்காங்க. இப்போ சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டம் ஏற்றணும் அப்படின்னு ஒரு மசோதா ஒண்ணு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க? இது வந்து அவங்க நிறைவேற்றிடுவாங்களா ஆட்சி முடியறதுக்குள்ள?
ஏற்கனவே முடியாதுன்னு அவர் தான் சொன்னார். இதை நம்ம பண்ண முடியாது, அதை வந்து சென்ட்ரலில் தான் பண்ணணும்னு அவங்களே சொன்னாங்க.
ஆமா
இப்போ இது தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் சொன்னால் நம்ம ஓட்டு கேட்டு போக முடியாது, பெரிய நெருக்கடியை உருவாக்குவாங்க, பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போ இந்த நேரத்தில் சும்மா சொல்லிவிடுவோம். எப்படி கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லியிருக்காங்களே பல வருஷமாக, அது போல் ஒன்று சொல்லிவிடுவோம். காவேரி உரிமையை மீட்போம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சொல்லி விடுவோம். சும்மா சொல்கிறது தானே, சொல்கிறதெல்லாமா செய்ய போகிறோம். அதனால் சும்மா ஒரு ஆணையத்தை போட்டு விடுன்னு போட்டு விட்றது தான். அதுவும் போக இப்போ அதையே விமர்சனத்துக்குள்ளாகி கொண்டு இருக்குது. அவர் பாசா அவர்களை தான் வந்து அதனுடைய நீதியரசர், முன்னாள் நீதியரசர் பாசா அவர்கள் தலைமையில் தான் அவர் தான் வந்து தருமபுரியில் வந்து இளவரசனுடைய மரணத்திற்கு அவர் தான் தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு அவர் மேலே ஒரு பெரிய விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, தலைமையில
அப்போ அவர் தலைமையில் எப்படி நீங்கள் சாதி ஆணவ படுகொலைக்கான ஒரு ஆய்வு மேற்கொண்டீங்கன்னா அவர் எப்படி வந்து செயல்படுவார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கப்படுது.
நிச்சயமா.
அது என்னென்னா அரசு பரிசீலிக்கணும், இல்லைன்னா வேறு யாரையா மாற்றி போடணும்னு அவங்களுடைய கருத்தாக இருக்குது. இதே இது அவர் இஸ்லாமியராக மட்டும் இல்லாமல் போயிருந்தாருன்னா இந்நேரம் கடும் விமர்சனத்துக்கு ஆளாயிருப்பார். ஏன்னு சொன்னால் ஏதாவது சாதியவாதின்னு சொல்லியிருப்பான், இல்லை மதவாதின்னு சொல்லியிருப்பான். அவர் இஸ்லாமியராக இருக்கிறதுனால எதுவும் சொல்ல முடியாமல் விடுதலை சிறுத்தைகள் திணறி போயிருக்குது. இல்லாட்டினா இந்நேரம் கையாமையான்னு கத்தியிருப்பாங்க. அவர் இஸ்லாமியராக இருக்கிறதுனால இவங்களால எதுவும் பேச முடியாமல் இருக்கிறாங்க.
இன்னொரு விடயம், அதாவது வந்து டிவிகே விசஸ் டிஎம்கே என்பது டிவிகே உடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. ஆனா இப்ப தொடர்ந்து சமீப காலமாக seeman அவர்கள் இல்ல ntk விசஸ் டிஎம்கே தான் போட்டி, திராவிடமா தமிழ் தேசியமா என்பதுதான் போர்க்களம் அப்படின்னு சொல்றாரு. இதற்கான ஒரு போர்க்களமாக தான் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறதா தேர்தல்?
இல்லை, அப்படி தானே இருக்குது. திராவிடத்தின் வாரிசு நான் தான் சொல்லிட்டாரு. யார்?
ஏடிஎம்கேயினுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு எடப்பாடி வந்து சொல்லிட்டாரு, திராவிடத்தின் வாரிசு நான் தான். அப்போ திராவிடத்திற்கான போர் நடந்துக்கிட்டு இருக்கு. யார் வாரிசு, நான் வாரிசா நீ வாரிசா, ஸ்டாலின் வாரிசா நானா அப்படின்னு போர் நடந்துக்கிட்டு இருக்கு.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள.
இப்போ ரெண்டு கூட்டணி தான் இருக்குது. ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று அண்ணா திமுக கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணியுமே யார் திராவிடத்தின் வாரிசுன்றதுக்கான போட்டி. இங்கே தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்குது. அந்த தமிழ் தேசியம் அவர் ரெண்டு பக்கமும் இருப்பாப்புல.
ஆனா விஜய் விட்டுட்டீங்க.
தமிழ் தேசியம் பக்கமும் இருப்பாப்புல, திராவிடம் பக்கமும் இருப்பாப்புல, இந்திய பக்கமும் இருப்பாப்புல, பாஜக பக்கமும் இருப்பாப்புல, எந்த பக்கம் வேணாலும் போவாப்புல. அவர் ஒரு கூட்டாஞ்சோறுன்னு வச்சுக்கோங்க. அவர் எப்போ அரசியலை விட்டு போவாருன்னே தெரியாது. அவர் வீட்டில் போய் படுத்துக்குருவார். அவரை நம்ம ஒரு பொருட்டாவே, அவர் களத்தில் இருக்கிறாருன்னு நம்ம பொருட்டாவே எடுத்துக்க வேண்டியதில்லை. தமிழ் தேசியமாக திராவிடமான்ற சண்டையில் தமிழ் தேசியம்ன்றவங்க மட்டும் நம்ம பக்கம் வருவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வேறு யாரையுமே வைக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் தான். வேறு எந்த கட்சியும் இப்போ வரைக்கும் தமிழ் தேசிய தளத்தில் ஓட்டு அரசியலில் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திராவிடம், இந்தியம்னு ஒரு கட்சி இருக்குது, இந்திய கட்சி. இந்திய கட்சி திராவிடம் இல்லாமல் தமிழ்நாட்டில் இயங்க முடியாது.
ஆமா.
அதனால் ஒன்று அதிமுக கூட்டணியில் இருக்கும், இல்லை திமுக கூட்டணியில் இருக்கும். அப்போ திராவிடத்தை வாழ வைக்கிறதுக்கு தான் அந்த ரெண்டு இந்திய கட்சிகளும் இருக்குது. அப்போ அதிமுகவும் திமுகவும் திராவிட கட்சிகளாக இருக்கிறனால அது ரெண்டையும் சமதட்டில் வச்சு நாங்கள் நின்று தனியாக சண்டை போடுவோம். இப்போ ஆளுங்கட்சியாக அதிமுக இல்லாதனால நம்ம திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கிறனால அண்ணா திமுக வந்து நேரடியாக அடித்து வீழ்த்தணும்னு நம்ம நினைக்கிறோம், அதிமுகவையும் வீழ்த்தணும்னு நினைக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் திராவிடத்தின் பக்கம் நிற்கிறதுனால நாங்கள் தமிழ் தேசியமாக திராவிடமான்ற போர் தான் இந்த தேர்தலாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. போன 24 தேர்தல் வேணால் பாஜகவில் மோடியா ராகுலான்னு இருந்திருக்கலாம். அந்த தேர்தலே நாங்கள் அடித்து மேலே வந்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து தமிழ் தேசியமாக திராவிடமான்னு அடிக்கும்போது அவங்கெல்லாம் ஒரு பக்கம் நிற்பாங்க, நம்ம ஒரு பக்கம் நின்று. அதை தான் அண்ணன் சொல்கிறாங்க.
இன்னொரு விஷயம், இப்போ நாம் தமிழர் கட்சினா மக்களுக்கான அரசியல், சூழலியல் அரசியல் அப்படின்ற மாதிரியான ஒரு பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தேர்தல் அரசியல் அப்படின்னும் போது அது மாறுபட்டு நிற்கிறதா சில பேர் கருதுறாங்கல்ல, நான் இதை எப்படி பார்க்கிறீங்க?
அதான் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். நம்ம வந்து எப்பவும் ஒரே பார்வையோடு தான் இருக்கிறோம். மக்களுக்கான அரசியல், அதை சார்ந்து வருகிறது. நம்ம வாக்கு அரசியல் மட்டும்தான் நோக்கமாக இருந்தால் திமுக சொல்வது போல், அண்ணா திமுக சொல்வது போல், பாஜக சொல்வது போல், காங்கிரஸ் சொல்வது போல் பொய்யை அள்ளி விட்டுட்டு நம்ம எப்படினாலும் ஆட்சிக்கு வந்துடலாம். ஒன்றும் இல்லை, இப்போ திமுக வந்து 1000 ரூபா கொடுக்குது.
ஆமா,
நான் ஒரு ஒரு ஆளுக்கும் 10,000 ரூபா அக்கௌண்ட்டில் போடுவேன். என்ன ஓட்டு போட்டுருவேன்னா போட மாட்டேனே?
போடுவாங்க.
10,000 ரூபா கொடுத்துருவேன் நான் உனக்கு. எல்லாத்துக்கும் ஒரு பையனுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பைக்கு, பெண்களாக இருந்தால் ஒரு ஸ்கூட்டி, சரிதானே? திருமணம் அப்படின்னு சொன்னால் 5 பவுனில் செயின் அப்படின்னு அள்ளி விட வேண்டியதானே? அள்ளி விட்டால் அள்ளி போட்டுருவாங்க, ஓட்டை ஜெயிச்சு வந்துட வேண்டியதான். அப்புறம் ஜெயாமல் போயிடுவோம். உண்மையை சொல்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம். நம்ம வந்தால் என்னென்னலாம் செய்யும், எதெல்லாம் சாத்தியம் இருக்குதோ அதை சொல்கிறோம். அந்த சாத்தியத்தை மக்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஓட்டு போடுவாங்க. நம்மக்கிட்ட காசு கிடையாது, பெரிய ஊதி பெருசாக்குற அளவுக்கு ஊடகங்கள் கிடையாது.
பெரிய பெரிய பண முதலைகள் கிடையாது, விளம்பரம் செய்கிற அளவுக்கு காசு கிடையாது. இப்போ நம்ம அன்றாடம் சாதாரண ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறோம், ஆனால் ஆக சிறந்த அறிவாளிகளை நிறுத்துகிறோம், அவங்கள களத்துக்கு அனுப்பி விடுறோம், மக்களின் பிரச்சனைகளை பேசுகிறோம், நம்ம வந்தால் இதெல்லாம் செய்வோம்னு சொல்கிறோம். அதையெல்லாம் கேட்டு தான் இந்த மக்கள் ஓட்டு போடுறாங்களே தவிர, நாங்கள் இப்போ இவங்க பண்ணுறது போல் பிம்ப அரசியலை செஞ்சு ஒரு வேட்பாளர் போகும்போதே 1000 பேரை காலையிலையும் மாலையிலையும் சாப்பாடு போட்டு காசு கொடுத்து கூட்டிகிட்டு போய், அப்புறம் தேர்தலில் நிற்கும்போது வாக்குக்கு காசு கொடுத்து, அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுத்து, சாராயம் வாங்கி கொடுத்து, இதையெல்லாம் தாண்டி ஒரு ஓட்டு வருதுன்னா அது நாம் தமிழருக்கு தான் வருது. இந்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சு ஓட்டு வாங்குறதுக்கும் நம்ம ஓட்டு வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதில் நம்ம வெளியிலேருந்து களத்தில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கும் வெளியிலேருந்து பார்வையாளராக இருக்கிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கருத்து வந்து யார் வேணாலும் சொல்லலாம், களத்திலிருந்து வேலை செய்யும் போது தான் அதனுடைய ஒரு ஓட்டு வாங்குறது வந்து சாதாரண விஷயம். இப்போ உங்களை பேசி நான் ஒரு ஓட்டு நான் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் திமுக ஓட்டர், இல்லை அண்ணா திமுக ஓட்டர், இல்லை விஜய் ஓட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்கள் ஓட்டை எனக்கு கன்வெர்ட் பண்ணணும்னா என்னோடய அரசியல் உங்களுக்கு பிடிக்கணும், நான் நேர்மையாளனான்னு நீங்கள் பார்க்கணும், அப்புறம் வேட்பாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அப்புறம் சின்னம் இருக்கணும், இவங்க வந்தால் செய்வாங்களான்னு நான் நம்பிக்கையை கொடுத்தா தான் நீங்கள் எனக்கு ஓட்டு போடுவீங்க.
ஆமா
காசு இல்லாமல் காசு கொடுத்தேன்னா அதை பற்றின கவலை அவனுக்கு கிடையாது. நீங்கள் வந்து நான் 1000 ரூபா கொடுத்தேன்னா ஒரு ஓட்டு போடுவீங்க, 2000 ரூபா கொடுத்தேன்னா 2000 ரூபாய்க்கு போடுவோமா 1000 ரூபாய்க்கு போடுவோமா, நான் 2000 ரூபா கொடுத்த ஒரு கூட கொடுத்துட்டாரு அவருக்கு போட்டுருவோன்ற மனநிலை வந்துடும். அப்போ இதையெல்லாம் தாண்டி நாங்கள் ஒரு அரசியலை முன்வைக்கிறதுனால தானே மக்கள் நம்மளை நம்பி ஓட்டு போடுறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் நாம் தமிழர் வளர்ந்து வருது. வெளியிலேருந்து கருத்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வெற்றி பெற்றாலும் கருத்து சொல்லுவாங்க, தோல்வி அடைஞ்சாலும் கருத்து சொல்லுவாங்க, நம்ம நின்னாலும் கருத்து சொல்லுவாங்க, உட்காந்தாலும் கருத்து சொல்லுவாங்க, படுத்தாலும் கருத்து சொல்லுவாங்க, வேலை செஞ்சாலும் கருத்து சொல்லுவாங்க, செய்யலைனாலும் கருத்து சொல்லுவாங்க. கருத்து சொல்கிறவங்க கடைசி வரை கருத்து தான் சொல்ல முடியாது. அதனால் போட்டியாளராக இருக்கிற நாங்கள் எங்களுக்கு தான் அது தெரியும், இந்த இடத்துல எப்படி விளையாட்டு ஆடணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தான் தெரியும். வெளியில் இருக்கிறவங்க ஏய் ஏய் அவனை ஏறி பிடின்லாம் பிடிக்க முடியாது, ஏறி ஆடுறான்லாம் அடிக்க முடியாது. இப்போ நம்ம டிவி பார்த்துக்கிட்டு இருப்போம், கிரிக்கெட்டில் டோனி இப்போ ஒரு 6 அடிக்கணும்னு நமக்கு தோணும், ஆனால் டோனியால் அடிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அங்கே கள சூழல் எப்படி இருக்குன்னு தெரியாது, பந்து எப்படி வரும்னு தெரியாது.
ஆமா ஆமா
ஆனால் டோனி நல்லா அடிப்பார், அடிக்கக்கூடியவர் தான். ஆனால் நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது இப்போ அடிக்கிறான்டா அப்படின்னு 6ன்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் 6 ஆகாது. இந்த மேட்ச் ஜெயிக்கும்னு நம்ம நினைப்போம், தோற்று போயிடுவோம். அதுக்காக வந்து டோனிக்கு விளையாட தெரியாதுன்னு அர்த்தமா? கிடையாது. எதிராளி பலமாக விளாட்றான்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து நீங்கள் போட்டியில் இருந்தால் தான், களத்தில் இருந்தால் தான் போட்டியில் வந்து எந்த பக்கம் பந்து வருது, பந்து இந்த பந்து வர வேண்டிய பந்து, நான் அடிக்க வேண்டிய பந்து ஒரு இன்ச்சில் மிஸ் ஆயிடுச்சு, நான் வர்றதுக்கு முன்னாடி சுற்றிட்டேன், இல்லை தொட்டுட்டேன், ஏதோ ஒரு காரணம் அங்கே இருக்கும். களத்தில் நின்று விளாட்றவனுக்கு தான் இருக்கும். ஆடியன்ஸாக இருக்கிறவனுக்கு ஒருபோதும் தெரியாது. ஆடியன்ஸாக இருக்கிறவன் கருத்து சொல்லிக்கிட்டே இருப்பான், மட்டையை நான் கொடுத்துருந்தா அடிச்சிருப்பேன்னு சொல்லுவான், ஆனால் வந்து அடிக்க மாட்டான். இப்போ அதுபோல் வந்து களத்தில் வேலை செய்பவர்களுக்கும் கருத்து சொல்கிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பா
கருத்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம ஜெயிச்சாலும் சொல்லுவாங்க, தோத்தாலும் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் கருத்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம கருத்தை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. நல்லதாவைகளாக இருந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டியது, விமர்சனங்களாக இருந்தால் கடந்து போயிட்டே இருக்க வேண்டியது. அது
கண்டிப்பா. நான் நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.